நடிகர் ஆர்யா நடிப்புல பா.ரஞ்சித்துடைய இயக்கத்துல உருவாகும் திரைப்படம் தான் வேட்டுவம். இந்த படத்துடைய படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்று படத்துல கார் ஸ்டண்ட் காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்காம். அதில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக ஸ்டண்ட்மேன் ராஜு அப்படின்றவர் பரிதாபமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகிருக்கு. இந்த தகவல் தான் ஒட்டுமொத்த கோலிவுட் வட்டாரத்தையுமே அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. மேலும் பலருமே சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. இந்த சோகமான செய்தியை நடிகர் விஷால் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல மன வருத்தத்துடன் தெரிவிச்சிருந்தார். அவர் பதிவிட்டவாறு, ராஜுவுடைய இறப்ப என்னால ஜீரணிக்கவே முடியல. என்னுடன் பல வருடங்கள் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னுடைய படத்துல இடம்பெற்ற பல ரிஸ்கான ஸ்டண்ட் காட்சிகளை அசால்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு தைரியமான ஸ்டண்ட்மேன் அவர். இன்று காலை நடந்த ஒரு கார் ஸ்டண்ட் காட்சியின் போது ஏற்பட்ட விபத்தின் காரணமாக அவர் பரிதாபமாக உயிரிழந்ததை என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னு ரொம்பவே சோகமாக பதிவு ஒன்றை போட்டிருக்காரு. பல ரசிகர்கள், பிரபலங்கள் அப்படின்னு தொடர்ந்து ராஜு அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வேளையில தற்போது நடிகர் Rajinikanth அவர்கள் ராஜு அவர்களுடைய இறப்பிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. சோ சூப்பர் ஸ்டாருடைய பல படங்களிலுமே ராஜு அவர்கள் ஸ்டண்ட் காட்சிகள்ல நடிச்சிருக்காராம். ஆகையால சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப மன வருத்தத்துடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய இயக்குனரான Pa Ranjith அவர்களை இனி இது போன்று நடக்காதவாறு ரொம்பவே பாதுகாப்புடனும் முன் எச்சரிக்கையுடனும் இருக்கும்படி எச்சரித்துமே இருக்காரா.